வணக்கம். இப்பொழுது சமீபத்தில் KS Radhakrishnan எனும் முன்னாள் திமுக மூத்த தலைவர் ஆந்திராவிற்கு சென்று பவன் கல்யாண் அவர்களை சந்தித்து திரும்பிய பின் பல பேச்சுகள் அடிபடுகின்றன. அவரின் முந்தைய பேட்டி ஒன்றில் அவர் சொல்லியிருக்கும் விஷயங்கள் 80களின் பின்பகுதியில் நடந்த விஷயங்கள் மிகவும் ஆச்சரியகரமாக இருக்கிறது. அவர் இன்று திமுகவை தோற்கடிக்கப் போகிறேன் என்கிறார். திமுகவை தெலுங்கர்கள் ஓட்டை வைத்து தோற்கடிக்கப் போகிறேன் என்று கூறியிருக்கிறார். திமுகவை தோற்கடிப்பதுதான் தன்னுடைய முதல் இலக்கு என்று சொல்லியிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்ட பல விஷயங்கள் பேரறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பின் 80களின் பிற்காலத்தில் தொடக்கத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள், திமுகவில் ஏற்பட்ட மாற்றங்கள், கலைஞர் அவர்களுடன் அவருக்கு இருந்த மிகப்பெரிய தொடர்பு, திருச்சி போன்ற பெரிய பல மாவட்டங்களில் அவரும் வைகோவும் சிபாரிசு செய்த தலைவர்கள், அதை எதிர்த்தவர்கள் இன்னும் பலர், அது குறிப்பிடுகிறார். அதே வேளையில் நடிகர் நெப்போலியன் தன்னை யார் சிபாரிசு செய்தார், பரிந்துரை செய்தார் சினிமா பாரதி ராஜாவுக்கு என்ற கருத்தையும் வெளியிட்டிருக்கிறார். இருந்து பல வருடங்களிலிருந்து இப்போ இன்று பிஜேபியில் இருக்கும் திரு VP Duraisamy தான் தன்னை பாரதி ராஜாவிடம் அறிமுகப்படுத்தினார் என்று நெப்போலியன் ஒரு பேட்டியில் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது பல விஷயங்கள் இதில் பேசியிருக்கிறார் திரு ராதாகிருஷ்ணன். அதை காண்.
இப்போ நான் 89 தேர்தலில் கோவில்பேட்டில் போட்டிடுற திமுக வேட்பாளராக ஆய்வுக்கு நான் தான் போகிறேன். 6-7 டிஸ்ட்ரிக்ட் எனக்கு கலைஞர் கொடுக்காரு. யார் யார் வேட்பாளராக போட்டால் நல்லா இருக்குன்னு எனக்கு கொடுக்குறாரு.
என்ன
மாவட்டத்துக்கெல்லாம் நீ தான் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு 6-7 மாதம் பயணம் பண்ணி அறிக்கை கொடுத்தேன். திருச்சி மாவட்டத்தில் நேரு பேரை நான் தான் எழுதி கொடுத்தேன். லால்குடி தொகுதி அப்போ வந்து அன்பில் தர்மலிங்கம், இது மாதிரி திருச்சி செல்வராஜ் மாவட்டத்தில் 2 பேருமே இவரை கொண்டு வர்றதுக்கு விரும்பலை.
யாரா சார்?
நேருவை எதிர்த்தாங்க, எனக்கு நல்லா தெரியும். இப்போ வைகோ என் கூட நெருக்கமாக, நான் வைகோனாவது திமுகவில் இருந்தேன். அப்போது எழுதி கொடுக்கும்போது நேரு பேர் எழுதி கொடுப்பா அன்னு வைகோன்னு சொன்னார். பிறகு கலைஞர் வந்து என்கிட்ட கேட்ப, நேரு யாருப்பா அவர் பேக்ரவுண்ட் என்னன்னு என்கிட்ட கேட்டார். இந்த அறிக்கையெல்லாம் தயார் பண்ணிட்டு போவோம் இல்லையா. இதில் இருக்கார் பாஜகவுக்கு போய் விபி துரைசாமி
துணை பொதுச் செயலாளர்.
துணை பொதுச் செயலாளர், அவர் பேரும் அந்த கட்டத்தில் அப்போ தான் அவங்களாம் முதல் எம்எல்ஏ ஆகுறாங்க. அப்போது நான் ஆய்வுக்கு போகாமல் எனக்கு சீட்டு கலைஞர் கொடுத்தார்.
கிட்டத்தட்ட ஜனசேனா கட்சியினுடைய தலைவர் பவன் கல்யாணுடைய செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற லெவல் அந்த வடிவமைப்பை தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க பவன் கல்யாணுக்கு செஞ்சு கொடுக்கணுங்கிற தேவையை வந்துச்சு.
செய்தி யாரும் வந்தேரிகள் இல்லை. நான் இந்த விஷயத்துக்கு வரேன். பவன் கல்யாணம் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய கருத்து என்னன்னா,
எப்படி நீங்க தலைவரா ஒத்துக்கிறீங்க?
பவன் கல்யாண் என்னை சந்திச்சார். என்னை சந்தித்து அவருடைய கிளாரிட்டியை சொன்னார் என்கிட்ட. இது வந்து நேற்றுக்கு பல சந்திப்புகள் நடந்திருக்கு.
பல சந்திப்பு தமிழ்நாடு மேலே எனக்கு அக்கறை உண்டு சார் ஆன்னு சொன்னார். என்னென்ன பிரச்சனைகள் பேசலாம் சார் என்கிட்ட கேட்டார். அவரே கேட்டார், எங்கள் ஆந்திராவுக்கும் எங்களுக்கும் பிரச்சனை வராமல் என்னென்ன பிரச்சனைகள் பேசலாம் அன்னு அவரே என்கிட்ட கேட்டார். ஆந்திராவுக்கும் எங்களுக்கும் பிரச்சனை வராமல் என்னென்ன பிரச்சனைகள் பேசலாம் அன்னு அவரே என்கிட்ட கேட்டார். நான் தெலுங்கு பேசுகிறேன் தான். நான் மூடி மறைக்க மாட்டேன், மூடி மறைக்க மாட்டேன். நான் தெலுங்கு தெலுங்கு எழுத தெரியாது. 10க்கு மேல் தெலுங்கு பேசுகின்ற ஓட்டு சதவீதம் இருக்கு. இப்படி கணக்கு பார்த்தா விஜய் கட்சியை விட அதிகமான ஓட்டு சதவீதம் இருக்கின்றது, மக்களுடைய ஓட்டு சதவீதம் இருக்கின்றது.
தெலுங்கு பேசுறவங்களுக்கான
இருக்காங்க இல்லையா ஜாதி, அவங்கெல்லாம் பவன் கல்யாண் வந்தா நல்லதுன்னு சொல்லி என்கிட்ட 10 மாசமா பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டுல தேர்தலில் போட்டியிடணும்னு.
ஆமா, கன்னியாகுமரி, நீலகிரி தவிர மீதி எல்லா மாவட்டத்திலும் ஒரு தொகுதிக்கு எடுத்துக்கிட்டா ஒரு 4000 ஓட்டு தெலுங்கு பேசுகிற ஓட்டு 4000 ஓட்டு குறைஞ்சபட்சம் இருக்குது. அதிகபட்சம் 60,000 ஓட்டு.
அப்போ
தென்னிந்தியாவில் ஒரு லீடராக எமர்ஜ் ஆகணும்னு நினைக்கிறார். பன்மையில் ஒருமை.
தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியுமா? ஒரு ஒரு மாநில கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள தனக்கான
ஏன் வர முடியாது? ஏன் வர முடியாது? வர முடியாது. ஏன் வர முடியாது?
வெற்றி பெறணும் அப்படின்னா
நான் வெற்றி பெற்று நாங்கள் வந்து எலெக்ஷனுக்காக நிற்கலையே, நான் தேர்தலுக்காக நிற்கல, நான் திரும்ப திரும்ப வாக்கு வங்கி அரசியல் நாங்கள் நிற்கல. நாங்கள் நடத்தி காட்டுவோம் சார், நடத்தி.
ஒரு சொல்ற கணக்குப்படி பார்த்தா ஒவ்வொரு தொகுதிகள்லயும் 4000 வாக்கு இருக்கு. அப்புறம் பவன் கல்யாண் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா பாஜகவுக்கு வலிமையா இருக்குமா? தெலுங்கு நீங்க சொல்ற மாதிரி
நான் சொல்றேன், என்கிட்ட பவன் கல்யாண பிரச்சாரத்தை தமிழ்நாடு நடத்தணும்னு இங்க இருக்கவங்களே சொல்றாங்க சார். என்கிட்ட போயிட்டு சந்திச்சு வந்த அப்புறம் 3 நாளா போதுமா? அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் டூர் போடணும், அந்த அந்த நோக்கம் இருக்கு, இங்க இருக்காங்க. அது யாருன்னு நான் சொல்ல மாட்டேன். அது காலம்தான் பஸ். என் கையில் நான் சார் உங்களுக்கு சென்னையிலே படித்தவர், ஒரு 10 வருஷம் சென்னை வாசம், ஆக எல்லாமே சென்னையை பற்றி தெரியும்.
அந்த பிளான் எது என்ன
அதே மாதிரி திருச்சியை பற்றி தெரியும், மதுரையை பற்றி தெரியும். போனால் கேட்பார். அவர் 10 வருஷம் தமிழ்நாட்டில் இருந்தவர், தமிழ்நாட்டுடைய புவியியல் சூழ்நிலையை அறிந்தவர்.
ஆரம்பிக்காரு. நீங்க தமிழ்நாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் அந்த புள்ளியில் நகர்றீங்களா?
அது காலம்தான் பதில் சொல்லணும். நான் திமுக வைகோக்கு நான் பல்வேறு விஷயங்கள்லாம் உதவி பண்ணலையா? அவர்கிட்ட நான் தான் சொன்னேன், உங்களுக்கு வயசு இருக்குங்க, நீங்கள் தெலுங்கானாலையும் ஆந்திராவிலையும் உங்கள் கட்சிக்கு செல்வாக்கான ஒரு இடம் இருக்குது, கர்நாடகத்திலையும் உங்களுக்கான கட்சி அங்கே இருக்குது. கர்நாடக மாதிரி ஒரு தேசிய கட்சியானா பிற்காலத்தில் பிரதமராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இன்னும் ஒரு 40 ஆண்டு காலம் நீங்கள் உழைக்கலாம். எப்படி நரசிம்மராவ் வந்தாரோ ஆந்திரத்திலிருந்து, அது மாதிரி உங்களுக்கான வாய்ப்புகள் வரலாம். எதுவும் எப்பவும் எதுவும் நடக்கலாம். நீங்கள் அதை நோக்கி முயற்சி பண்ணுங்க அன்னு அந்த ஒரு வார்த்தையை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ஸோ
அவரை வேண்டி விரும்பி சொல்லலை.
இல்ல நீங்க சந்திப்பு இந்த நேரத்துக்கு முன்னாடியே
நான் உன்னை சந்திப்பில் பல நேரம் சந்திச்சிருக்கேன். இது வந்து ஒரு 2-3வது சந்திப்பு. நான் பல நேரம் அவர் சந்திச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கேன். நான் என் மௌனூரில் போட்டிருப்பேன். கல்யாண் வந்தால் தெலுங்கு ஓட்டு பெறுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், புரியுதா? அது மாதிரி ஒரு சில ஓட்டு வங்கிகள், அது மாதிரி தெலுங்கு ஓட்டுங்கிறது 10% மேலே இருக்குது. கிட்டத்தட்ட 18% வருங்கிறாங்க ஒரு சிலர், எனக்கு தெரியலை. 18% சாதாரண வகை கிடையாது. சமூகம் நாயுடு, ரெட்டியார், தெலுங்கு செட்டியார், இப்படி பல வகைகள் இருக்குது. அதே மாதிரி தெலுங்கு யாதவ், அதே மாதிரி கொல்லாசன் இருக்காங்க. அதை வந்து அப்படி தான் போடுவாங்க, அதை யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. இப்படி பல்வேறு சமுதாயங்கள் சேர்ந்து ஒரு 17-18% இருக்குது. அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அந்த பேசுகிறவர்கள் தங்களுக்கான தலைவர்கள் வருவார்கள் என்று வைகோவை நம்பினார்கள். பிறகு விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டார்கள், விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டார்கள். விஜயகாந்த் கட்சியும் கீழே இறங்கிடுச்சு. இப்போ அவங்களுக்கு என்னன்னா, இப்போ அவங்களுக்கு நமக்கான ஒரு தலைமை எதிர்காலத்தில் வேணும். நம்ம இங்கே வந்து பல நூற்றாண்டுகள் ஆகுது. பலருக்கு வீட்டில் வந்து தெலுங்கே பேச தெரியாத தெலுங்கினத்தை இருந்தால் தமிழ் தான் பேசுகிறாங்க. இப்போ நானாக தெலுங்கு பேசுகிறேன், எழுத தெரியாது. ஆனால் ஒரு சில குடும்பங்களில் பேசவும் தெரியாது, எழுதவும் தெரியாது, அப்படி இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஒரு அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்கெல்லாம் ஓரளவு முன்னேறியவர்கள், தொழிலதிபர்கள், ஆலய அதிபர்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் அண்டு பல்வேறு IAS officer, பல ஒரு கிரிமி லேயரில் இருக்காங்க. அவங்களுக்கு வெளியே காட்டிக்கிட மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு கட்டம் போச்சுன்னா நமக்கு பின்னாடி வரும்போது இதுவும் மோசமாக போயிருமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் என்கிட்ட பேசுனது அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு தங்களுக்கான பாதுகாப்பு வேணும்னு நினைக்கிறாங்க. அது இருக்குது. என்கிட்ட பலர் பேசியிருக்காங்க. கோயம்புத்தூர் கொங்கு வட்டாரத்தில் பேசியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே வடக்கு வட்டாரத்துலேருந்து, அதாவது இந்த அதே மாதிரி டவுன் திருச்சி தெற்க கன்னியாகுமரி, நீலகிரி தவிர்த்து பல்வேறு மாவட்டங்களில் இவங்க இருக்கிறாங்க. இவங்க என்கிட்ட கருத்து சொன்னாங்க, பவன் கல்யாண் வந்தால் நல்லது, நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குங்க.
இவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசியிருக்கும் பேச்சில் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிகிறது. இன்று பல பதவிகளிலும், பல உயர் பதவிகளிலும், பல சொத்துக்களுக்கு அதிபதிகளுமாக இருக்கும் தெலுங்கர்கள் தமிழ்நாட்டில் பாதிக்கப்படுவார்கள் என்கிற பயம் உண்டாகிருப்பதாக சொல்லியிருக்கிறார். அது எந்த அளவு உண்மை என்று தெரியவில்லை. சீமான் போன்றவர்கள் பல பிரச்சனைகளை எழுப்பி வருகிறார்கள். இந்த வேளையில் அவர் கூறுவது எந்த அளவு இது திமுகவின் தெலுங்கு வாக்குகளை பிரிப்பேன் என்பது மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான செயல். திமுகவுக்கு தெலுங்கர்கள் எப்பொழுதும் வாக்களித்து வந்தார்களா அது தெரியவில்லை. ஒருவேளை இது ஒரு பங்காளிக்க சண்டை, தெலுங்கர்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற ஒரு உணர்வில் வெளிப்பட்டதா என்பதும் தெரியவில்லை.
ஸ்டாலின் இல்லாவிட்டால் இன்னொருவர், இன்னொரு தெலுங்கர் என்கிற அளவில் மூன்றாவது மாநில தெலுங்கு மாநிலமாக தமிழகம் ஆகிவிடும் என்ற பல பேச்சுகள் அடிபட்டு வரும் நிலையில் இதை போன்ற ஒரு பேட்டி மிகுந்த அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. அதே நேரத்தில் குடிதேசியம் பேசும் சீமான் அவர்களின் தமிழ் ஒற்றுமை, தமிழர் ஒற்றுமை எந்த அளவு சாத்தியம் என்பதும் தெரியவில்லை. குடிதேசியம் என்றாலே அது சனாதனத்தின் வழி வந்த சாதி ஏற்றத்தாழ்வுகளுக்கு தான் வழிவகுக்கும். மீண்டும் நான் உயர்ந்த சாதி, நீ தாழ்ந்த சாதி என்ற பிரிவுகளுக்கு மட்டுமே வழிவகுக்கும். அது எந்த அளவுக்கு தமிழர் ஒற்றுமை சாதிக்கும் என்றும் தெரியவில்லை. குடிதேசிய தமிழ் தமிழ் தமிழர் தமிழ் தமிழ் தேசியம் அது கவைக்குதவாது. அதனால் தமிழர் ஒற்றுமையை தமிழராக நின்று சாதிக்க முயல வேண்டும். தெலுங்கர்களுக்கும் அது அவர்களுக்கு தெலுங்கர்களுக்கும் மற்ற சிறுபான்மை மொழியினருக்கும் அவர்களுக்குரிய இடமும் வேண்டும். அது நிச்சயம் அது தராமலும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் அவர்கள் மட்டுமே ஆள வேண்டும், அவர்களுக்குள்ள பங்காளி சண்டைகளை மட்டுமே தமிழகம் பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்பதும் இல்லை. சாதியை மறந்து தமிழராய் இணைவோம். சாதி குடி என்ற பெயரில் சாதி வருவதும் மிகவும் ஆபத்தானது. நன்றி.